Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான foaming bracelet தான் பார்க்க போறோம். லேடிஸ் bracelet designs தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான foaming இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட் கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. ஒன் நைன்டி ருபீஸ் வரும், நூத்தி தொண்ணூறு ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதே டிசைன்ல நம்ம கிட்ட மாட்டலுமே இருக்கு. அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கும். டபுள் சைடு உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. எப்படி வேணாலும் நம்ம மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஃபார்மிங்ல ஃபினிஷிங் இருக்கும். பேக் செயின் முத கொண்டு ஃபினிஷிங்ல தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு டிசைன். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு design. Six point five inches வரும். க்ளோஸ் வியூல டிசைன் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு நல்ல லீவ் டிசைன்ல இருக்கிற ஒரு bracelet தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே பேக் செயின் நல்லா லாங்கா தான் கொடுத்துருக்காங்க. இதே டிசைன்லயுமே நம்ம கிட்ட மாட்டல் இருக்கு. அது வேணுங்கிறவங்க வாங்கிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைனா இருக்கு. பாக்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு டபுள் சைடு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹூக்கு முத கொண்டு உங்களுக்கு கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், கோல்டுல இருக்கிற ஹூக் மாதிரியே தான் இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸுமே டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். க்ளோஸ் வியூல பாத்துக்கோங்க. டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. டபுள் சைடு லீஃப் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன். நடுவில் ஒரு ஹார்ட் இருக்கிற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிற bracelet உங்களுக்கு foaming bracelet தான். இதுவுமே லுக் வைஸ் பாக்குறதுக்கு அப்படியே கோல்டு bracelet மாதிரியே தான் இருக்கு. இதுவுமே six point six point five inches வந்துடும். இது வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே தான் இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுவுமே உங்களுக்கு டபுள் சைடு ஃபினிஷிங் இருக்கும். இதோட ப்ரைஸுமே டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும். இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்ஸ். ஆர்டர் பிளேஸ் பண்றீங்க, பிளேஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே நீங்க புது நம்பர்ஸ்ல இருந்து ஃபோன் வந்ததுன்னா கண்டிப்பா அட்டன் பண்ணுங்க. கொரியர்காரங்க கால் பண்ணா அட்டன் பண்ண மாட்டேங்கிங்கன்னா கம்ப்ளைண்ட் வருது. கொரியர் இன்னும் ரீச் ஆகல நீங்க எங்க கிட்ட கேட்கும்போது நாங்க கொரியர் ஆஃபீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அப்போ வந்து அவங்க சொல்ற ஒரே வார்த்தை வந்து நாங்க எத்தனையோ டைம் கால் பண்ணியும் அவங்க அட்டன் பண்ணல அப்படிங்கிறது தான். திரும்ப உங்களை தான் வந்து வாங்க சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு ஆர்டர் போட்டிருக்கீங்க அப்படின்னா புது நம்பர்ல இருந்து ஃபோன் வந்ததுன்னா அட்டன் பண்ணி பேசுங்க, என்னன்னு கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். கொரியர்காரங்க வந்து நின்று கால் பண்ணிட்டு எடுக்கலைன்னா அவங்க பாட்டில் போயிருவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் தான். இதுவுமே உங்களுக்கு கோல்டே கோல்டுல இருக்கிற அதே டிசைன் தான் இந்த டிசைனுமே. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுவும் டபுள் சைடு உங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். க்ளோஸ் வியூல பாத்துக்கோங்க. இதோட ப்ரைஸுமே டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும். இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன்ஸ். மிஸ் பண்ணிடாம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே ஹார்ட் ஷேப் டிசைன் தான். இது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவுக்கு கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருப்போம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதுவுமே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. ஃபார்மிங்ல தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸுமே டூ நைன்டி நைன் ருபீஸ் வரும். இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இயரிங்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்ட்டுக்கான வின்னர் யாருன்னு இப்போ பார்த்துடலாம். டோட்டலா தேர்ட்டீன் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இப்போ ரேஃபிள் பண்ணி பார்த்துடலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அகிலன், நீங்க தான் அந்த கிஃப்ட்டுக்கான வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர் கலெக்ஷன்ஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க. லைக் நம்பர் சொல்லலை. கண்டிப்பாக லைக் நம்பர் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிவ் அவே கிஃப்ட் கொடுக்கும்போது சொல்லியிருப்போம், லைக் நம்பர் இல்லைன்னா கிஃப்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிடுவோம்னு. ஸோ இதுவுமே உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து கமெண்ட் பண்ணும்போது லைக் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வாங்கினதுக்கு அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கலாம். இதே கமெண்ட்ல இருந்து எங்களுக்கு ரிப்ளை தெரிவிக்கணும். அட் the same time வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணணும். அப்போ தான் அனலைஸ் பண்ண முடியும். உங்கள் கிஃப்ட்டை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.